அனைவருக்கும் வணக்கம். இந்த வார ராசி பலன்கள் 28/5/2018 முதல் 3/6/2018 வரை. mesham. mesham ராசி நேயர்கள் குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு கிடைக்குங்க. ஆபரண சேர்க்கை உண்டாகும். திருமண பேச்சுவார்த்தைகள் கைகூடும். கூட்டாளிகளின் ஒத்துழைப்பால் தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். ஆன்மீக வழிபாடுகளில் மனம் ஈடுபடும். நிர்வாகத்துறையில் உள்ளோருக்கு சாதகமான சூழல் உண்டாகும். வாகனங்களால் தொழிலில் லாபம் அதிகரிக்கும். கல்வி பயிலும் மாணவர்களுக்கு அனுகூலமான சூழல் உண்டாகும். உடல்நலத்தில் முன்னேற்றம் உண்டாகும். புதுவித யுக்திகளால் தொழிலில் லாபம் கிடைக்குங்க. எதிர்பாராத பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் கிட்டும். இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் பெருமாளை சனிக்கிழமை அன்று வழிபட்டு வர அனைத்து விதமான நன்மைகளையும் பெறலாங்க. rishabam. rishabam ராசி நேயர்கள் தொழிலில் கூட்டாளிகளால் ஆதரவான சூழல் உண்டாகும். பணியில் உள்ளோருக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். வாகன போக்குவரத்தில் கவனம் தேவைங்க. தொழில் சம்பந்தமான வீண் அலைச்சல் உண்டாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு பணியில் சாதகமான சூழல் உண்டாகும். புதிய இடங்கள் வாங்குவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். சக ஊழியர்களின் ஆதரவால் எடுத்த காரியத்தை முடிப்பீர்கள். மனதில் ஏற்பட்ட குழப்பங்கள் நீங்கும். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்பட்ட இன்னல்கள் நீங்குங்க. இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் முருகனை வழிபட்டு வர சுபிட்சம் உண்டாகுங்க. midhunam. midhunam ராசி நேயர்கள் இந்த வாரம் கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் மேம்படும். நண்பர்களால் சுப விரயம் உண்டாகும். விவாதங்களில் சாதகமான சூழல் கிடைக்குங்க. கல்வி பெறுவோரின் அறிவு கூர்மை வெளிப்படும். வெளிநாட்டு தொழில் முயற்சிகள் சாதகமான சூழல் உண்டாக்கும். உறவுகளிடம் பேச்சுகளில் கவனம் தேவைங்க. தொழில் சம்பந்தமான அலைச்சல்கள் உண்டாகும். பணிகளில் பொறுப்புகள் குறையும். பொருளாதார நிலையில் சாதகமற்ற சூழ்நிலை ஏற்படும். பணியில் உயர் அதிகாரிகளிடம் நிதான போக்கை கடைபிடிக்கவும். இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் நரசிம்மரை வழிபட்டு வர வெற்றிகள் உண்டாகுங்க. கடகம். கடகம் ராசி நேயர்கள் இந்த வாரம் பணியில் இருப்பவர்கள் கவனத்துடன் செயல்படவும். நண்பர்கள் மூலம் தன வரவு அதிகரிக்கும். செய்தொழிலில் உயர்வு உண்டாகும். சபைகளில் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். புதிய நபர்களால் தேவையில்லாத சிறு உபாதைகள் உண்டாகும். மனதில் தேவையற்ற எண்ணங்களால் குழப்பமான சூழல் உண்டாகுங்க. சிந்தனையின் போக்கில் மாற்றங்கள் ஏற்படும். மனைவி வழி உறவுகளால் சாதகமற்ற சூழல் ஏற்படும். வணிகத்தில் எதிர்பார்த்த லாபம் கால தாமதத்தை கொடுக்குங்க. உயர் அதிகாரிகளின் நட்பு கிடைக்கும். இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் உடல் ஊனமுற்றோருக்கு உதவுதல் மூலம் தெளிவான எண்ணங்கள் உண்டாகுங்க. simmam.
simmam ராசி நேயர்கள், இந்த வாரம் இளைய சகோதரர்களின் ஆதரவு கிடைக்கும். தாய் மாமன் உறவுகளால் சுப செய்திகள் ஏற்படுங்க. பணியில் உள்ளவர்களுக்கு மேன்மையான சூழல் உண்டாகும். நிர்வாகத்தில் பொறுப்புகள் கூடும். தொழிலில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்குங்க. போட்டிகளில் சாதகமான சூழல் உண்டாகும். தொழிலில் உள்ள போட்டிகளை சமாளிப்பீர்கள். மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவைங்க. பிறரின் விமர்சனங்களை பொருட்படுத்தாமல் பணியில் கவனத்துடன் செயல்படவும். இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் நாக தேவதைகளின் வழிபாடு சிறப்பை கொடுக்குங்க. kanni ராசி நேயர்கள், இந்த வாரம் பொது நலத்தில் ஈடுபடுபவருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் உண்டாகும். வாடிக்கையாளர்களின் ஆதரவால் தன லாபம் உண்டாகுங்க. பொருளாதார மேன்மை உண்டாகும். சாதுரியமான பேச்சுக்களால் லாபம் அதிகரிக்கும். எதிர்பாலின மக்களிடம் நிதானத்தை கடைபிடிக்கவும். தொழிலில் ஏற்பட்ட தடங்கல்கள் நீங்கி முன்னேற்றமான சூழல் ஏற்படும். அயல்நாட்டு பயணங்களால் சாதகமான நிலை உண்டாகும். பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்சேர்க்கை உண்டாகும். இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் புதன்கிழமை தோறும் ஸ்ரீராமரை வழிபட்டால் நற்பலன்கள் உண்டாகுங்க. துலாம் ராசி நேயர்கள், இந்த வாரம் வாரிசுகளின் செயல்பாடுகளில் கவனம் தேவைங்க. மன கவலைகள் நீங்கி புத்துணர்ச்சி பெறுவீர்கள். பணியில் உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். இடது கண் சம்பந்தமான உடல் உபாதைகள் உண்டாகும். சிந்தனைகளில் மாற்றம் ஏற்படும். உறவினர்களின் வருகையால் மகிழ்ச்சி ஏற்படும். தாய் வழி உறவுகளால் சுப செய்திகள் கிடைக்குங்க. தொழிலில் உயர் அதிகாரிகளால் ஏற்பட்ட தடங்கல்கள் நீங்கும். வேலை ஆட்களின் ஒத்துழைப்பால் எண்ணிய லாபம் அதிகரிக்கும். புதிய தொழில் வாய்ப்புகளால் அனுகூலமான பலன்கள் கிடைக்குங்க. இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் நவக்கிரகத்தில் உள்ள சந்திரனை வழிபட்டு வர மன கவலைகள் நீங்குங்க. viruchigam ராசி நேயர்கள், இந்த வாரம் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். தொழில் சம்பந்தமாக சொந்த ஊருக்கு பயணங்கள் மேற்கொள்வீர்கள். தொழிலில் மாற்றம் செய்வதற்கான எண்ணங்கள் மேலோங்கும். பணிபுரியும் இடங்களில் செல்வாக்கு குறைவதற்கான சூழல் அமையலாம். உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்குங்க. ஆராய்ச்சி பணிகளில் எதிர்பார்த்த வெற்றி கால தாமதத்தை ஏற்படுத்தும். இளைய உடன்பிறப்புகளால் சாதகமான பலன்கள் கிடைக்குங்க. ஆகாய மார்க்க தொழிலில் ஈடுபடுபவருக்கு எண்ணிய லாபம் கிடைக்குங்க. இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் மகாலட்சுமியை வழிபட்டு வர சுபிட்சம் உண்டாகுங்க. thanushu ராசி நேயர்கள் இந்த வாரம் பணிபுரிபவர்களுக்கு சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்குங்க. பேச்சு திறனால் லாபம் உண்டாகும். பொது தொண்டில் உள்ளவர்கள் எச்சரிக்கையுடன் செயல்படவும். அருள் தரும் வேள்விகளில் பங்கு பெற்று மன மகிழ்ச்சி அடைவீர்கள். எதிர்பாராத செலவுகள் உண்டாகும். மனதில் தேவையற்ற கவலைகள் உண்டாகும். பணியில் சக ஊழியர்களை அனுசரித்து செல்லவும். வாகன பயணங்களில் தேவையான ஆவணங்களுடன் செல்லவும். உறவினர்களிடம் தேவையற்ற வாக்குவாதத்தை தவிர்க்கவும். இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் சிவாலய வழிபாடு செய்து வர நன்மைகள் உண்டாகுங்க. magaram ராசி நேயர்கள் இந்த வாரம் கூட்டாளிகளை அனுசரித்து செல்லவும். நண்பர்களுடன் செல்லும் பொழுது கவனத்துடன் இருக்கவும். வெளியூர் பயணங்களால் மகிழ்ச்சி ஏற்படும். தாய் சம்பந்தப்பட்ட கவலைகள் மேலோங்கும். சர்வதேச வணிகத்தில் எதிர்பார்த்த மேன்மை கால தாமதத்தை ஏற்படுத்தும். தூர தேசத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் சுமூகமாக தீரும். இழந்த பொருட்களை மீட்பதில் இழுபறி உண்டாகுங்க. போட்டிகளில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். உயர் அதிகாரிகளின் ஆலோசனைகள் கிடைக்கும். திருமண பேச்சுவார்த்தைகளால் சாதகமான முடிவுகள் உண்டாகும். கேளிக்கைகளில் ஈடுபட்டு மனம் மகிழ்வீர்கள். இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் ஆஞ்சநேயரை வழிபட்டு வர வெற்றி உண்டாகுங்க. kumbam ராசி நேயர்கள் இந்த வாரம் போட்டிகளில் சாதகமான நிலை உண்டாகும். வெளியூர் பயணங்களால் அனுகூலம் உண்டாகும். சந்தேக உணர்வுகளால் நெருக்கமான உறவினர்களுக்கு இடையே விரிசல்கள் ஏற்படுங்க. அரசாங்கத்தில் இருந்து மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். பொருள் சேர்ப்பதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். எதிர்பாராத வரவுகள் உண்டாகும். சக ஊழியர்களிடம் சற்று கவனமாக இருக்க வேண்டுங்க. வழக்குகளில் சாதகமான முடிவுகள் ஏற்படும். கால்நடை வளர்ப்பவர்களுக்கு விலங்குகளால் லாபம் அதிகரிக்கும். மனதில் தேவையற்ற சோர்வுகள், உடல் அசதிகள் உண்டாகுங்க. இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் துர்க்கை அம்மனை வழிபட்டு வர சாதகமான நிலை உண்டாகுங்க. மீனம் ராசி நேயர்கள் இந்த வாரம் உயர் பதவிகளுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். பிள்ளைகளால் ஆதாயம் இருக்குங்க. பயணங்களில் எச்சரிக்கையுடன் இருக்கவும். அற காரியங்களுக்கு தேவையான உதவிகள் செய்து மகிழ்வீர்கள். தந்தையுடன் எழுந்த பிரச்சனைகள் குறையும். வாகனங்களால் விரய செலவுகள் உண்டாகும். தொழிலில் புதுவித சலுகைகளை கொடுத்து லாபம் காண்பீர்கள். சாதுரிய பேச்சுக்களால் கீர்த்தி உண்டாகுங்க. பெரியோர்களின் ஆசைகள் கிடைக்கும். பட்டய கல்வி பயிலும் மாணவர்கள் பதற்றமின்றி செயல்படவும். இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் நவ கிரகத்தில் உள்ள குரு பகவானை வழிபட்டு வர சுபிட்சம் உண்டாகுங்க.
நண்பர்களே, தினசரி காலையில் எழுந்தவுடன் ஸ்நானம் செய்த பிறகு சூரிய பகவானை 2 நிமிடம் தியானிப்பதால் அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கி சகல செல்வ பாக்கியங்களும் கிடைக்கப்பெற்று மகிழ்ச்சியுடன் வாழ்வீர்கள். இதனை தினசரி செய்வதால் அனைத்து விதமான நன்மைகளும் எளிதில் பெறலாங்க. வாரம் ஒரு முறை சூரியன் மறைந்த பின்பு வெள்ளிக்கிழமை அன்று இறைவனுக்கு விளக்கேற்றி வழிபடுவதால் அனைத்து விதமான நன்மைகளையும் பெற்று சிறப்புடன் வாழலாங்க. இதனை தொடர்ந்து 48 வாரங்கள் செய்வதன் மூலம் அனைத்து பலன்களையும் பெற முடியுங்க. நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் Pugaz Media வை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Thank you for வாட்சிங்.